திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
முறைகேடு வந்து என்ன பண்ணணும்னா, அவரு போவது அரசாங்கம் அவர்கிட்ட போய் என்ன பண்ணா தலைமை கிட்ட போய் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாரு. அவங்க போய் அவங்க பார்ப்பாங்கல்ல. இது வந்து ஒரு டாக்டர் இருந்தால் தான் ஒரு கிட்னி எடுக்க முடியும். சாதாரணமான ஒரு நீ போய் எடுக்க முடியாது, நான் எடுக்க முடியாது. MBBS doctor படித்தா மட்டும்தான் இந்த கிட்னி எடுத்து அடுத்தவங்களுக்கு இப்போ அதை வைக்கிறதுக்கு தான் அந்த கிட்னி திருடுறாங்க. இது வந்து அப்ப ஒரு உயிர் எடுத்துட்டு இன்னொரு உயிர் இது எதுக்கு இப்படி புண்ணியம் அது அப்படின்னும் போது ஸ்ட்ரெயிட்டா அரசு போகுது ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் போகுது அந்த ஸ்ட்ரெயிட்டா சரி விபத்துகள் வருது, அந்த மாதிரி கிட்னி எடுத்து வைக்கலாம்ல, அதை பதிவு பண்ணி அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்ல. இது வந்து தப்பான செயல் தானே இது. அப்போ ஒரு விவசாயின்னும் போது அவங்க ஒரு சைடு முதுகெலும்பு மாதிரி, அவன் இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் விவசாயி தான் கொடுக்கணும். நானே ஒரு விவசாயி தான். என் ஊர் சொந்த ஊர் திருவண்ணாமலை. அது நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நான் ஒரு விவசாயி தான். அப்ப இப்போ நாளைக்கு அவனுக்கு வந்து நாளைக்கு எனக்கு வராதா, இல்ல நாளைக்கு உனக்கு வராதா? அந்த அமைச்சர் வந்து செய்யிட்டா ஓய்ங்க. அவரு அந்த அமைச்சர் இல்லை, இருக்கிற அமைச்சர் அத்தனை பேரும் அந்தந்த அமைச்சர் அந்தந்த வேலையை கரெக்டாக செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி ஆகாதுல்ல. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு கிட்னின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிட்னியை தான் அவன் சரி உசிரியா போச்சு, இன்னொரு கிட்னி அவனுக்கு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அவனுக்கு எப்படி போய் எடுத்தாங்க ஏது எடுத்தாங்கன்னு தெரியுமா? அது நோவு அந்த சைடு வடிவேலு படத்துல அந்த சைடு காமெடியில வர வர வரான்னு கூப்பிடுற மாரி இது எதுவுமே எடுத்துக்கிறாங்க.
அது ஏழை விவசாயிகள்ட்ட ஏன் அப்படி பண்ணணும்?
ஏங்க ஒரு விவசாயம் போது போகுது அவங்களுக்கு ஒரு செய்யிட்டா ஒரு முக்கியத்துவம் எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன போகுது விவசாயி எது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா விவசாயம் இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்கு போகுது எதுவும் வர முடியாது. இந்த பண்ணு இந்த மாரி அந்த மாரி தான் சாப்பிட முடியுமா வச்சு நீ இப்போ இயற்கையான சாப்பாடுலாம் சாப்பிட முடியாது, கண்டிப்பாக சாப்பிட முடியாது. அரசாங்கம் போவதா ஒழுங்கான அரசாங்கம் இருந்தாக்கா இந்த மாரி போடலாம். இன்னும் வர காலகட்டத்தில் போவதா என்ன போய் பார்ப்போம். ஒரு அமைச்சர் என்னும் போது அவர் வீட்டில் உட்காந்து இப்போ ஏசியில் உட்காந்துன்னு போவாத போவார், கோட்டில் உட்காந்துக்குவாரு. இங்கேருந்து சரி போகல போய் 10 காரு போவோம், பின்னால் 10 காரு வரும், அவர் பின்னால் 100 பேர் வராங்க. ஒரு விவசாயி வந்து ஒரு நடு காட்டில் போவான், அவனுக்கு இப்போ எப்படி இருக்கும்? ஒரு ஒரு உண்மையாலுமே ஒரு விவசாயின்னும் போது அந்த கஷ்டம் வந்து எனக்கு தெரியும். எது நான் சின்ன வயசுல விவசாயி தான். இன்னைக்கு ஒன்றும் போவது அங்கே வந்து நாட்டை ஓட்டி பேசலாம் கிடையாது. இன்னமும் விவசாயம் தான் பண்றேன். சொந்த ஊர் திருவண்ணாமலை தான்.
திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
முறைகேடு வந்து என்ன பண்ணணும்னா, அவரு போவது அரசாங்கம் அவர்கிட்ட போய் என்ன பண்ணா தலைமை கிட்ட போய் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாரு. அவங்க போய் அவங்க பார்ப்பாங்கல்ல. இது வந்து ஒரு டாக்டர் இருந்தால் தான் ஒரு கிட்னி எடுக்க முடியும். சாதாரணமான ஒரு நீ போய் எடுக்க முடியாது, நான் எடுக்க முடியாது. MBBS doctor படித்தா மட்டும்தான் இந்த கிட்னி எடுத்து அடுத்தவங்களுக்கு இப்போ அதை வைக்கிறதுக்கு தான் அந்த கிட்னி திருடுறாங்க. இது வந்து அப்ப ஒரு உயிர் எடுத்துட்டு இன்னொரு உயிர் இது எதுக்கு இப்படி புண்ணியம் அது அப்படின்னும் போது செய்யிட்டா அரசு போகுது ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர் போகுது அந்த செய்யிட்டா சரி விபத்துகள் வருது. அந்த மாதிரி கிட்னி எடுத்து வைக்கலாம்ல, அதை பதிவு பண்ணி அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்ல. இது வந்து தப்பான செயல் தானே இது. அப்போ ஒரு விவசாயின்னும் போது அவங்க ஒரு சைடு முதுகெலும்பு மாதிரி, அவன் இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் ஃபர்ஸ்ட் விவசாயி தான் கொடுக்கணும். நானே ஒரு விவசாயி தான். என் ஊர் சொந்த ஊர் திருவண்ணாமலை. அது நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நான் ஒரு விவசாயி தான். அப்ப இப்போ நாளைக்கு அவனுக்கு வந்து நாளைக்கு எனக்கு வராதா, இல்ல நாளைக்கு உனக்கு வராதா? அந்த அமைச்சர் வந்து செய்யிட்டா ஓய்ங்க. அவரு அந்த அமைச்சர் இல்லை, இருக்கிற அமைச்சர் அத்தனை பேரும் அந்தந்த அமைச்சர் அந்தந்த வேலையை கரெக்டாக செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி ஆகாதுல்ல. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு கிட்னின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிட்னியை தான் அவன் சரி உசிரியா போச்சு, இன்னொரு கிட்னி அவனுக்கு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அவனுக்கு எப்படி போய் எடுத்தாங்க ஏது எடுத்தாங்கன்னு தெரியுமா? அது நோவு அந்த சைடு வடிவேலு படத்துல அந்த சைடு காமெடியில வர வர வரான்னு கூப்பிடுற மாரி இது எதுவுமே எடுத்துக்கிறாங்க.
அது ஏழை விவசாயிகள்ட்ட ஏன் அப்படி பண்ணணும்?
ஏங்க ஒரு விவசாயம் போது போது அவங்களுக்கு ஒரு செய்யிட்டா ஒரு முக்கியத்துவம் எதுவுமே கிடையாது. அப்புறம் என்ன போகுது விவசாயி எது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா விவசாயம் இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்கு போகுது எதுவும் வர முடியாது. இந்த பண்ணு இந்த மாரி அந்த மாரி தான் சாப்பிட முடியுமா வச்சு. நீ இப்போ இயற்கையான சாப்பாடுலாம் சாப்பிட முடியாது, கண்டிப்பா சாப்பிட முடியாது. அரசாங்கம் போவதா ஒழுங்கான அரசாங்கம் இருந்தாக்கா இந்த மாரி போடலாம். இன்னும் வர காலகட்டத்தில் போவதா என்ன போய் பார்ப்போம். ஒரு அமைச்சர் என்னும் போது அவர் வீட்டில் உட்காந்து இப்போ ஏசியில் உட்காந்துன்னு போவாத போவார், கோட்டில் உட்காந்துக்குவாரு. இங்க இருந்து சரி போகல போய் 10 காரு போவோம், பின்னால் 10 காரு வரும், அவர் பின்னால் 100 பேர் வராங்க. ஒரு விவசாயி வந்து ஒரு நடு காட்டுல போவான், அவனுக்கு இப்ப பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு ஒரு உண்மையாலுமே ஒரு விவசாயின்னும் போது அந்த கஷ்டம் வந்து எனக்கு தெரியும். எது நான் சின்ன வயசுல விவசாயி தான். இன்னைக்கு ஒன்றும் போகுது அங்கே வந்து நாட்டை ஓட்டி பேசலாம் கிடையாது. இன்னமும் விவசாயம் தான் பண்றேன். சொந்த ஊர் திருவண்ணாமலை தான்.